எங்களுடைய கட்சியை பொறுத்தவரையிலும் எங்களை சந்தித்து பேசுபவர்கள் மத்தியிலும் எங்களுடைய கட்சி இதில் தலையிட்டு ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டும், நாலு பேரையும் நீக்குவதற்கு நாங்கள் அனுமதிக்க கூடாது என்று எங்களிடம் கேட்டிருக்கிறார்கள். அதைவிட இன்னொரு கருத்தை சொல்லியிருக்கிறார்கள், நாலு பேரையும் நீக்குவதற்கு நீக்கவிடக்கூடாது, அப்படி அவர் அத்துமீறி நடப்பாராயிருந்தால் ஐந்து பேரையும் முதலமைச்சர் உட்பட அமைச்சரவையை பதவி விலகச் சொல்லி புதிய அமைச்சரவையை நியமிப்பதற்கு நீங்கள் கட்சி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று எங்களிடம் கேட்டிருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் நாங்கள் அவரிடம் பேசிய பொழுது அவர் எனக்கும் குறிப்பிட்ட கருத்து என்னவென்றால், நான் இன்னும் ஒரு தீர்மானத்துக்கும் வரவில்லை, இன்று பதினாலாம் தேதி, நாளைக்கு என்று சொன்னவர், அது பதினாலாம் தேதி மாகாண சபையிலே உறுப்பினர்களின் கருத்தை அறிந்ததற்கு பிறகுதான் நான் ஒரு தீர்மானத்துக்கு வருவேன், அதுவரை நான் ஒரு தீர்மானத்துக்கு வரவில்லை, அப்பொழுது நாங்கள் மீண்டும் உங்களிடம் பேச வேண்டும், நான் எங்களுடைய ஆதரவு தனக்கு வேண்டும் என்றெல்லாம் கேட்டிருந்தார். ஆனால் அப்படி சொன்னவர் அடுத்த நாள் பதினாலாம் தேதி உறுப்பினர்களுடைய கருத்தை அறிவதற்கு முன்னதாகவே தன்னுடைய அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார். ரெண்டு உறுப்பினரை லீவில் செல்லுமாறும் இன்னும் ரெண்டு உறுப்பினரை இன்று ப பன்னிரெண்டு மணிக்கு முன்னர் அவர்கள் ராஜினாமா கடிதத்தை சமர்ப்பிக்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த நிலைமையில் அந்த உறுப்பினர்கள் பலர் எங்களிடம் வந்து இந்த நிலைமையை பற்றி விளக்கம் தந்திருக்கிறார்கள் மாலையிலே மூன்று மணி வரையிலே. அப்பொழுது அவர்கள் உடைய கருத்தின்படி அவர்கள் முதலமைச்சருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டு வர தவிர வேறு வழி இல்லை என்று நேற்று எங்களிடம் வந்து விவாதித்தார்கள். ஆனபடியால் அவர் எங்களுடன் பேசி இப்படியான முடிவுகளை எடுப்பேன் என்று சொன்னதற்கு மாறாக திடீரென்று நான்கு பேரையும் நீக்குகின்ற தொடர்பில் அவர் சில அறிவித்தல்களை செய்திருக்கின்றார். அதைவிட அந்த நிகழ்ச்சியிலே அவர் ஒரு உரையை மாற்றியிருக்கின்றார். தொடர்ச்சியாக தமிழரசு கட்சியை அவர் புறக்கணித்து வருகிறார், தமிழரசு கட்சிக்கு எதிராக செயல்பட்டு வருகிறார் என்ற குற்றச்சாட்டுகளையும் நாங்கள் விவாதிக்க வேண்டியிருந்தது. அந்த காரணத்தினால் அந்த உறுப்பினர்களுடைய கோரிக்கையையும் நாங்கள் செவிசாய்த்து அவர்களுடைய தீர்மானத்தை நாங்கள் ஆதரிக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருந்தோம். அது பற்றி நாங்கள் பலருடன் விவாதித்து நாங்கள் குறிப்பிட்டது என்னவென்றால், ஏனைய எங்களுடைய கட்சியினரை எல்லாம் நாங்கள் ஆராய்ந்து அப்படி அவர்கள் ஐந்து பேரையும் விலக்க வேண்டும் என்று சொன்ன கருத்தை கட்சி தலையிட வேண்டும் என்று சொன்ன வேண்டுகோள் விடுத்திருப்பதை நாங்கள் பரிசீலிக்க வேண்டும் என்ற கருத்துக்கு நாங்கள் வந்திருக்கின்றோம். அதன் அடிப்படையில் தான் மாகாண சபை உறுப்பினர்களுக்கு நாங்கள் இப்பொழுது அவர்களுடைய கோரிக்கையை ஏற்று அவர்களுக்கு ஆதரவாக இருக்கின்றோம்.